கன்னிராசி உத்திராட நட்சத்திரம் சுவாதி தேவி. நாகா திருவோணம் நட்சத்திரம் மகர ராசி ரவிவர்ம மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் ரசித் மகரம் திருவோணம்.
கன்னிராசி உத்திராட நட்சத்திரம் சுவாதி தேவி பிரதாயக மங்களம் பிரதே வித்யானம். ரசித் மகரம் திருகோண நட்சத்திர பிரூதி வித்யாயகன்யம்.
சங்கர் கணேஷ் மிருசுக ராசி நட்சத்திரம் லாவண்யா விசுக நட்சத்திரம் ஸ்ருதிகா சதயம் மாகி மகம்.
மாகே மகம் சிதியா சதய நட்சத்திர ப்ரூதி வித்யன்ய கணபதி பாத்ரா அகே விதா தடாயகன்யகத்ரக புதே விதன்ய புண்ணிய பிரதி மகாலகன பிரதி.
மீனா மூலம் அம்மா பெரியண்ணா சித்திரை மணிகண்டன் கோட்டை.
மீனா மூல நட்சத்திரம் அம்மா பெரியண்ணா சித்திர நட்சத்திர பாவே தரண்ய கணபதி வித்யவசியம் பிரதி வித்யாயகனமங்கலம்.
சகாய ஜெர்லின் அவிட்டம் சகாய ஜெனீஃபா உத்ராடனம் அல்போன்சால் சத்யதாஸ்.
சகாய ஜல்லி அவிட்டம் நட்சத்திர பிரேதே வித்யம் அகீத பிராதமேத லோகநாதன்யம் பிரதே வித்யானம்.
நசித்ரா சூரியன் கோத்திரம் வினோத்குமார் சவிதா ஜ ஜகிடேஷ் கலேஷ் வினோத்குமார் ரேவதி மேஷம் கலேஷல் குடும்பம்.
நதித்ரா சூரியகோத்திரம் கலஸ் வினோத்குமார் ரேவதி நட்சத்திர பிரதேவனம் அக்யானாம் சுவேவத்யன மங்களம்.
கணிக தனேஷ் பு புனர்வா துளம் அபிஷேக தனுஷ் கீர்த்திகா மீனம் கசியம் அதர்வ தனுஷ ரோகிணி கன்னி கடாயம் ஆத்திய தனேஷ் சித்ரா ட்ரஸ் கரிமா சாதா சபிதா விருச்சகம் வீர்வசன்
கணிகதனதே புனர்வா துலம் நட்சத்திரம் வீர்வசன்யம் கவிதா சாரா சன்ய வித்யக நட்சத்திரம் குரோதேவாசன்யம் மங்களம்.
மோகித் சதா அஸ்லேஷ் துளம் வீர்வன்ஸ் கி கியன்ஸ் மிரு மிருகசீசிஸ் வீர்வன்ஸ் ரமா சதா வீர்வன்ஸ்.
மோ மோகி சதா துலே வசத்ய அகேனம் மிருகசீசன ரமா சதா பீர்வன் பிரதே வித்ய நட்சத்திரம்.
காயத்ரி முனியாண்டி கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் பரமேஸ்வரன் சுப்பிரமணி கன்னி ராசி உத்திராட நட்சத்திரம்.
காயத்ரி முனியாண்டி கும்பராசி அவித்ய நட்சத்திரம் அவிதாத்ரணன் கணபதி.
ரவீந்திரா மிதுன ராசி பூர்ணபூச நட்சத்திரம் சிவகோத்திரம் சந்திரகலா ரிஷபராசி ஜேஷ்ட நட்சத்திரம் சிவராஜ் கும்பராசி அவிஷ்ட நட்சத்திரம் மணிஷ்குமார் சிம்மராசி பூர்ண நட்சத்திரம்.
ரவீந்திரா பூர்ணகால சிம்ம நட்சத்திரம் அவிட்டேஸ்வரணம்.
வதுலகோதம் சீனிவாசன் நட்சத்திரம் ரேவதி ராசி மீனம் மீனம் மீனா நட்சத்திரம் ரோகிணி ராசி ரிஷபம் லட்சுமி நாராயணன் சர்மா நட்சத்திரம் அஸ்வினி ராசி மேசம் பரத்வாஜ் கோதம் பெயர் சுப்பிரமணி நட்சத்திரம் மிரு மிருசிக ராசி மிதுனம் சு வசுதா நட்சத்திரம் சதியம் ராசி கும்பம் வேதியா நட்சத்திரம் அவிட்டம் ராசி மகரம் ஸ்லோகா நட்சத்திரம் சதியம் ராசி கும்பம்.
கும்பராசி ஸ்லோகா நட்சத்திரம் ஹதய வித்தேயனம்.
மனோஜ் நாயர் ஆட்டம், சைனி நாயர் பரணி, வருண நாயர் பூர்ணதம், ஆதித்ர நாயர் மூலம்,
மனோஜ நாயர் பரணி, ஆதித்யநாயர் மூல நட்சத்திரம் பரணி வித்யேதம் பரணம் வித்யேக விரகராசத்ய பரே வித்யானக குடோ கணபதி வித்யேனம்.
ஜெயராம் மேஷம் நாலாம் பாதம் ராசி கடகம்,
மேஷராசி பிரதே வித்ய கனக நட்சத்திரம் பூட்டாத்ரணம்.
சிறிகன் மூல நட்சத்திரம் மற்றும் குடும்பம்,
ஸ்ரீகன் மூல நட்சத்திர குடும்ப ராசி வித்யே வித்ய கணபதி ஸ்தோத்திரபதே வின்யம்.
சிவகுணம் கோகுலன் கும்பம் பூராடனம் தங்கதுரை தயாபரன் மகரம் உத்ராடம்,
தங்கதுரை ம தயாபரன் மகர ராசித்திர பிரதே வித்ய புரணபோதே மன்ய கணபதி பியாத்ராயணம்.
சேது முத்தையா நட்சத்திரம் சதியம் கும்பராசி,
சேது முத்தையா நட்சத்திரம் சதே நட்சத்திர பாக்கிய முத்தையா சதே நட்சத்திர பாக்கிய பிரதி வித்ய கணபதி மூங்கிளாக்கிரதே வித்யம்.
சொர்ண சேது நட்சத்திரம் அவிட்டம் கும்பராசி,
சொர்ணசேது நட்சத்திர அபிட்டம் கும்பராசி பிரதி வித்யாய கணபதி மாத்ராணம்.
பனிமலை சேது நட்சத்திரம் உற்றாதி மீனராசி,
பனிமல சேது நட்சத்திர உற்றாதி நட்சத்திர உத்தராபதி நட்சத்திர மீனராசி பிரதி வித்யாயக கணேவத்யம்.
ஐஸ்வர்ய சேது நட்சத்திரம் பூராடனம் தனுசு ராசி,
ஐஸ்வர்ய சேது நட்சத்திரம் பூடாரம் தனுசு ராசி பிரதி வித்யாயக கனகபோதேவன்யம் விநாயக பிரதி.
மாரிமுத்து சுவாதி வஷ்டகோட்டை ஜிதேஷ் உத்ராடனம் கசிகா திருவோதரை கிருபாகரன் அவிட்டம் சர்வி ஆயில்யம்,
ராணி பிராதிவேத்தியம் அட்சரத்திரம் திருவோகண ஐவித்ரநாதாயன பூதேனம்.
சிவராசன் சிவராமன் மிருசு மிருசுகராசி கோ சவிதஹஸ்தம் எஸ் ஆர் புவனேஷ்குமார் சஸ்தம் எஸ் ஆர் ரித்திகா சித்திரை,
எஸ் ஆர் இத்ரா சித்திரை மாசத்திரண்ய பிரதி வித்யா எகரபதேவன்யம்.
சிவராமன் மிருசுகர மிருசுக சீரிடனம் கோ சவிதாசனம் எஸ் புவனேஷ்குமார் சஸ்தம் எஸ் ரித்திகா சித்திரை,
சித்திரை நட்சத்திர பாவேதரணம்.
சரஸ்வதி ஸ்கோதம் சுப்பிரமணியம் அஸ்வினி ஜெயராமன் ரேவதி யோகராமன் மூலம் கோவிராமன் சதயம்,
சதயம் கோபிராவன் சரஸ்வதி மூலம் நட்சத்திரேதேனம்.
மா முத்துராமன் ரிஷப ரோகிணி நட்சத்திரம் சரவணன் உத்ராட உத்திர நட்சத்திரம் பிரமிளா பூராடனம் தனுசு ராசி கோபிநாத் சதய நட்சத்திரம் ராகுல் சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி,
ராகுல் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி பூகேவ தன்யம்.
ஞானகுமார் சந்திரன் ராசி கடகம் நட்சத்திரம் பூசம் பெயர் டெரனன்சி கிங்லிசி நட்சத்திரம் அஸ்தம், வான்யா சேனமுத்து நட்சத்திரா ரோகிணி ராஜீவ் ஜெய் செல்வம் நட்சத்திரம் அவிட்டம் சிவராம் அண்டு செல்லப்பா,
அஸ்தம் நட்சத்திரம் அவிட்ட அஸ்திரதேகனம்.
ராமலிங்கம் பொன்னையா சித்திரை நட்சத்திரம், பெயர் கணேஷ், நட்சத்திரம் கிருத்திகை. ஹேமாவதி நட்சத்திரம் திருவாதிரை. வடிவேலு ரிஷபம் ரோகிணி. பிரபா மூலம். யுவராஜன் பத்மநாதன் விருச்சகம் கேட்டையார்.
கேட்டே விதே வித்ராதயன்யம்.